அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்புப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவக்கூடும், வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தான் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்கள் இந்தந்த வீடியோவில் இருந்து, அதாவது இந்தந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் குறிப்பாக இன்று வானம் வந்து ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் இந்த செய்திக்குறிப்பில் சொல்ல வராங்க. குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான பனிப்பொழிவும் மற்றும் வறண்ட ஒரு காலநிலையும் தரப்போகிறது தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். குறிப்பாக தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மேல் ஒரு வளிமண்டல ஒரு கீழரிசி, அதாவது கீழே இந்த ஒரு பாதிப்பு வந்து சொல்லக்கூடிய கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் ஓரிரு இடத்துலையும் ஒரு மிதமான மழை பெய்யக்கூடும் சொல்கிறாங்க. நாளை முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும், அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் ஒரு பனிமூட்டமாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது இருபத்தி மூன்றாம் தேதி மற்றும் இருபத்தி நான்காம் தேதியில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா லேசான முதலும் ம மழை பெய்யலாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகாலை வேளையில் பார்த்தீங்கன்னா ஓரிரு இடத்துல லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் குறிப்பாக சொல்கிறாங்க. இதனுடைய அதிகபட்சமாக வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது டிகிரி முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வந்து ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் சொன்னீங்கன்னா இருபத்தொரு டிகிரி செல்சியஸ் வந்து இருக்கக்கூடும் சொல்கிறாங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனை இன்று மற்றும் நாளை தென் தமிழக கடலோர பகுதிகளில் குறிப்பாக மீனவர்கள் வந்து இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த செய்தி ரூபம் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றி கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.